Dhruva Natchathiram Gautham Vasudev மேனனோட கனவு படம். கிட்டத்தட்ட suriya வுக்காகவே பண்ணப்பட்ட ஒரு கதை. கரெக்டாக ஷூட்டிங்க்கு சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா suriya அந்த படத்தை வந்து விலகினதாக அறிக்கை விடுறாரு. காரணம், gautham menon எனக்கு செகண்ட் ஹாஃப் சொல்லலை, கிளைமேக்ஸ் சொல்லலை அப்படின்லாம் சொல்லி அந்த படத்தை வந்து விலகிட்டார். அப்புறம் சில பல வருடங்கள் பெண்டிங் இருந்தது. அப்புறம் gautham menon vikram அந்த கதையை சொல்லி உடனே ஓகே பண்ணி ஷூட்டிங் போகிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டத்தில் வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பித்தாங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, எட்டு வருடங்கள். அதாவது ஷூட்டிங் வந்து முடியறதுக்கு ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு. மறுபடியும் கிளைமேக்ஸ் ஷெட்யூல் ஒரு பத்து நாள் பெண்டிங்ன்ட்டு அதுவே ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் ஷூட்டிங் போனாங்க. ஆனால் படம் முடிஞ்சு இப்போ ஒரு மூணு நாலு வருஷம் ஆக போகுது. ஆனாலும் கூட இந்த படத்தோட ரிலீஸ் எப்போன்னு தெரில. இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட டீசர் ட்ரைலர் எல்லாம் பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. அவ்வளவு ஏன் இந்த படத்தை வந்து நிறைய முக்கியமான தயாரிப்புகள், ஃபைனான்சியர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து gautham vasudev menon வந்து படத்தை போட்டு காட்டுறாரு. பார்த்த எல்லாருமே ஏங்க இது வந்து ஒரு ஏழு வருஷம் முன்னாடி அஞ்சு வருஷம் முன்னாடி ஷூட் பண்ண மாதிரி தெரியலைங்க, ஏதோ இப்போ ஷூட் பண்ண மாதிரி இருக்குது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி ஊக்கம் கொடுக்குறாங்க. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா gautham menon இந்த படத்தை சீக்கிரம் ரிலீஸ் பண்ணணும்னு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அவருக்கு ஏற்பட்ட அந்த ஃபைனான்ஸ் சிக்கல், பழைய கடன் இதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி அடித்து இந்த படத்தோட ரிலீஸ் எப்பனே தெரியாத ஆயிடுச்சு. ஒவ்வொரு தடவையும் ரிலீஸ் தேதி அறிவிப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தள்ளி போயிடும். ஏன்னா அதே ஃபைனான்ஸ் சிக்கல். இப்போ பார்த்தீங்கன்னா gautham vasudev menon ஒரு உறுதியான ஒரு உறுதிமொழியை கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து கிளியராக முடிவு பண்ணிட்டேன், இந்த dhruva natchathiram படத்தை முடிச்சுட்டு தான் மற்ற எந்த வேலையாக இருந்தாலும் பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். இப்பவும் சொல்கிறேன், நான் நடிப்புக்காக பல ஸ்கிரிப்ட்லாம் கேட்டு ஓகே பண்ணியிருந்தேன், பல கமிட்மெண்ட்லாம் இருந்துச்சு, அதை எல்லாத்தையும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சுட்டேன். ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி பெறும். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ராஜெக்டை கொடுத்துருக்கோம். ஏகப்பட்ட ஃபைனான்சியல் சிக்கல் இதெல்லாம் இருந்தாலும் கூட இப்போ உட்காந்து பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்கோம். லீகல் இஷ்யூ என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக பேசி வச்சு கிட்டத்தட்ட இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர போகிறோம். நான் இப்போ உறுதியாக சொல்கிறேன் அண்ட் ஃபைனலாக சொல்கிறேன், ஜூலை அல்லது ஆகஸ்டில் வந்து இந்த dhruva natchathiram படம் வந்து கன்ஃபார்ம் ரிலீஸ் அப்படின்னு நம்ம gautham menon சொல்லிட்டாரு. ஸோ gautham menon சொன்னோன்னையும் ரசிகர்கள்லாம் ரொம்பவே ஆர்ப்பரித்து ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த படத்தை வரவேற்க தயார் இருக்காங்க. ஆனாலும் பெரும்பாலான ரசிகர்கள் அட போங்க சார், ஒவ்வொரு தடவையும் நீங்கள் இதே தான் சொல்கிறீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா பேச்சு மூச்சே காணோம், படம் ரிலீஸ் எப்போன்னே தெரியாமல் மண்டகாயிரம் அப்படின்னு அன்பாக கடிஞ்சிக்கவும் செய்கிறாங்க. எது எப்படியோ gautham மேனனுக்கு அந்த கடன் பிரச்சனைகள் தொல்லைகள்லாம் நீங்கி இந்த dhruva natchathiram ரிலீஸ் ஆனால் மிகப்பெரிய வெற்றி ரெடி அப்படிங்கிறதா உண்மை. யாரெல்லாம் இந்த dhruva natchathiram படத்துக்கு ஆர்வத்தோட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்லாம் சொல்லுங்கள்.